ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையா அப்படின்னு செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. எஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன் டிவியில் மற்றும் ஒரு புதிய சீரியலுடைய ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சீரியலுடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி. இந்த சீரியலில் நிறைய பரிச்சயமான ஃபேஸஸ் இருக்காங்க. மெயினாக வந்து ஹீரோயின் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஸ்வேதா. இவங்க வந்து ஆல்ரெடி நிறைய சீரியல் நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே அவங்க லாஸ்ட்டாக சன் டிவியோடைய பூவா தலையா அப்படின்ற சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன் ஆஃப் the main லீடா. ஆக்சுவலாக அதுலுமே பூ அப்படின்னு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ ஒன் செகண்ட் சன்ல பூன்னு ஸ்டார்ட் ஆகிற பூங்கொடி சீரியலில் ஹீரோயினாக பண்ணுறாங்க. அண்ட் இந்த சீரியலில் வானத்தை போல இருப்பாங்க இல்லையா, செந்தில் குமாரி மேம், அப்புறம் வந்து அவங்க அப்பா கேரக்டர். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சீரியல்லையும் காஸ்டிங்கில் ஜாயின் ஆகியிருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்வேதா ஹீரோயினாக பண்ணுற சீரியல், பாண்டி கமல் ஹீரோவாக பண்ணுற சீரியல் வந்து சொக்க தங்கம் அப்படின்னு டைட்டில் வச்சிருந்தாங்க. அதில் ஸ்டார் காஸ்டிங்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்க ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஸ்டார் காஸ்டிங். இது வந்து அதே சீரியல் தானா இல்லை டிஃப்ரெண்ட்டான சீரியலா அப்படின்றத நான் சூன் வந்து உங்களுக்கு கேட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த சீரியலுடைய கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருக்காங்களே, ஹீரோயினுடைய அப்பாவுக்கு அவங்க பொண்ணுங்க வீட்டில் இருக்க பொண்ணுங்க வந்து படிக்கக்கூடாது, ஒன்லி பசங்க மட்டும்தான் படித்து குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி. அண்ட் ஹீரோயினுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அவங்க இந்த தடைகளை மீறி எப்படி படிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஸ்டோரி மூவ் ஆகும் போல. ஆஸ் பர் ப்ரோமோ இப்படி தான் வந்து இருக்கு. ஒருவேளை சொக்க தங்கம் சீரியலோடைய டைட்டிலை சேஞ்ச் பண்ணி பூங்கொடி அப்படின்னு வச்சிருந்தாங்கன்னா பாண்டி கமல் தான் ஹீரோவா இருப்பாங்க. அதர்வைஸ் வேற ஏதாவது ஹீரோவா இருப்பாங்க. சூன் அது ரிலேட்டடான அப்டேட் அப்கமிங் வீடியோல ஷேர் பண்றேன். ஸோ ப்ரோமோ பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.